இன்றைக்கு செவ்ரோன் நகரில் மே 37ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களை சந்திக்கிறோம். இங்கே நிறைய ஸ்டாண்ட் வைக்கப்பட்டிருக்கு, நிறைய நூல்கள் வைக்கப்பட்டிருக்குது, ஒரு ஈழத்து பெண்மணின்ற எழுத்து வைக்கப்பட்டிருக்குது, ஓவியம் வைக்கப்பட்டிருக்குது, வேறு வேறு நிறைய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்குது, யாழ் நூலகம் எரிப்பு சார்ந்த செய்திகள் பிரெஞ்சு மொழியில் வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் உங்களுடைய மேசையில் ஒரு வித்தியாசமான ஒரு விடயங்கள் வைக்கப்பட்டிருக்குது. முதல்ல உங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்தோட இந்த நேர்காணலை தொடங்குவோம்.
சரி, வணக்கம். என்னுடைய பேர் வாசினி. நான் வந்து தமிழ் பிரவுனிஸ் உருவாக்கி இருக்கிறேன். அது வந்து பிள்ளைகளுக்கு விளையாட்டு மூலமாக தமிழை கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அது முக்கிய காரணம் வந்து என் சொந்த பிள்ளைகள் அவைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு சுலபமான வழி இளம் வயதில் இருக்க தேடினா கிடைக்கல. அப்போ நானே உருவாக்கி.
சிறப்பு சிறப்பு. உண்மையிலேயே இப்படியான வழியால தான் இனி எங்களோட குழந்தைகளை கொண்டு போகலாம். இரண்டா நிலா காட்டி சோறு சாப்பிட்ற பிள்ளைகள் எல்லாம் போய் இப்போ வந்து இன்டர்நெட்டையும் இணையத்தையும் காட்டி சோறு சாப்பிட்ற தீட்ட வேண்டிய தேவை வந்துட்டுது. அப்போ அவர்களின் வழியில தான் நாங்கள் கொண்டு போய் கல்வியையும் கொடுக்கலாம். அதை இளையவர்கள் நீங்கள் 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 அதை புதுசு புதுசாக உருவாக்கிக்க தான் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய இந்த வழியில ஒரு வழியை எனக்கு சொல்லுங்க. என்ன நீங்க தமிழ் மொழியை ஒரு குழந்தைக்கு, தமிழ் படிக்கிற தமிழ் பிள்ளைக்கு என்னன்னு நீங்க ஒரு சொல்லிக் கொடுக்க போறீங்க? ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும்.
ஒரு விஷயம். சரி, அப்போ இந்த கார்ட்ஸ் வந்து உயிரெழுத்து மெய் எழுத்துன்னு இருக்கு, சரியா?
ஆமாம்.
இது வந்து ஒரு பிள்ளைக்கு கொடுத்தா இது அவருக்கு ஒரு விளையாட்டு, சரியா?
ஆமாம்.
இந்த பேனை எடுத்து அவர் இந்த எழுதி, சரியா?
எழுதி பூவண்ணாண்டு எழுதி
ஊனாண்டு எழுதி இதில் ஆடியோவும் இருக்கு. இப்போ தச்சம் பெற்றோர் மாதிரி கொஞ்சம் எழுத்த மறந்துட்டினோம்டா ஆடியோ எடுத்து எழுத்தும் ஒலி இருக்குது, சொல்லுன்ற ஒலியும் இருக்குது.
எழுத்துண்ட ஒளி இருக்கு,
வந்து பிள்ளை இதை அழிச்சிட்டு திருப்பி திருப்பி எழுதும்.
அழிக்கும். ஓ, எழுத்துக்களை கொப்பிகளை எடுத்து எழுதாமல் இடத்தையும் பிடிக்காமல், ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த பிள்ளை எழுதி கற்றுக்கொள்றதுக்கு உயிரெழுத்துக்களை அதோட அதில் வந்து
ஆடியோ இது இப்போ போடுறேன்.
ஆடியோ இதில் இருக்குது. அந்த ஒளியின் சத்தத்தை திரும்பவும் கேட்டு அந்த குழந்தை கற்றுக்கொள்றதுக்கு செய்திருக்கிறா. சிறப்பாக இருக்குது. தமிழ் மொழியில ஒரு புது வடிவமாக இருக்குது. சிறப்பாக இருக்குதம்மா. வாழ்த்துகள் உண்மையிலேயே.
நன்றி. இப்போ இதில் வந்து சாரி, இதில் வந்து அந்த இப்போ இதை QR code இதில் போட்டால் வந்து.
போட்டா ஊனா என்று சொல்லி அந்த ஒளியின் சத்தத்தை தருது. QR code போட்டு அழுத்தினா ஊ நா என்று வருது. அப்படி அது உயிரெழுத்துக்களை சொல்லி கொடுக்குறோம். அதே போல் இங்கே வந்து காது என்றால் இந்த பசில்ஸ் குழந்தைகளுக்கு விளையாட பிடிக்கும். அது விளையாட பிடிக்காத பிள்ளைகளே இருக்காது. நான் எனக்கே பசில்ஸ் விளையாட நல்லா பிடிக்கும். அதை ஒன்றை சேர்க்கிறது, இணைத்து அது ஒரு வடிவமாக்குறது. அதில் வந்து காதுன்ற படமும் காவண்ணா தூணான்ற எழுத்தும் இருக்குது. அப்படி பல எழுத்துக்களை இணைச்சி அந்த நிறத்தையும் வச்சு அந்த குழந்தை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியே செய்திருக்கிறார்.